பிரைஸ் லார்ட். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயம் எது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, வேதத்திலே நம்முடைய முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவரை நாம் நிச்சயமாக கண்டடையக்கூடியவர்களாக இருப்போம். அவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். அதுபோல கர்த்தர் எந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் எந்த ஆபத்து காலத்திலும் நம்மை நோக்கி பார்க்கின்ற தேவனாகவே இருக்கிறார். மனிதர்களை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவான்களாக இருந்தாலும் நம்முடைய ஆபத்து நாட்களிலே நம்மை அவர்கள் பார்ப்பதற்கு மனதில்லாமல் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்முடைய ஆபத்து காலத்திலும் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் எந்த ஆபத்து எந்த போராட்டம் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். ஆமென். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தை மூலமாய் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.